எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் பெருமானின் திருவருளால் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மனித பிறவி அரிதுங்க. ஏன்னா அந்த பிறவியில் மட்டும்தான் நம்முடைய தலைவன் யார் என்று நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்முடைய தலைவன் யார் தெரியுமா? எல்லாம் வல்ல சிவபெருமான் தான். இந்த தலைவனை அடைவதற்கு தான் சாமி இந்த பிறப்பை கொடுத்திருக்காரு. அதனால்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் நமக்காக கைலாயத்திலிருந்து வரும்போது கூட என்ன தெரியுமா சாமி கிட்ட கேட்டார்? கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன், மையல் மானுடமாய் மழுங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டு அருள் செய் என்றாருங்க. ஆமாங்க, இந்த மண் உலகம் மயக்கத்திற்குரியது. நாம் இங்கே வந்த உடனே நாம் எதற்கு வந்தோமோ அதை மறந்து விடுவோம். மாழைகளை சிக்கிக்கொண்டு அதன் பின்னே செல்வோம். அதற்காக தான் கேட்டார் சுந்தரமூர்த்தி நாயன், மண்ணுலகம் வழக்கமான சாமி, அங்கே உன்னை மறந்தனா நீ என்னை தடுத்து ஆட்கொள்ளு பெருமானேன்னு கேட்டுட்டு தான் வந்தாருங்க. நாமும் அப்படிதாங்க. இந்த மண்ணுலகம் மழக்கத்திற்குரியதுங்க. இன்று முதலாவது உணர்ந்து கொள்ளணுங்க. உணர்ந்து கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் தான் நமக்கு தலைவன், அவனை அடைவது தான் இந்த பிறவியின் நோக்கம் என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து அதன்படி வாழணுங்க. அதற்கான வழியை நாளும் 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 அவனை தேடிச் சென்று அவனை போற்றி புகழ்ந்து அவனை வழிபாடு செய்து இந்த பிறவிலேயே பிறவாமை என்னும் பெரும் வரத்தை வாங்கிவிட வேண்டும். அவன் திருவடியை அடைந்து விட வேண்டும். எல்லாம் சிவன் செயல். திருச்சிற்றம்பலம்.